குட்டீஸ், இன்னைக்கு தெனாலிராமன் கதையை படிக்கலாம். அதுக்கு முன்னாடி கிருஷ்ணதேவராயர் பற்றியும் தெனாலிராமன் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணதேவராயர் வந்து விஜயநகர பேரரசுடைய பேரரசர். பேரரசு அப்படின்னா எம்பையர், பேரரசனா எம்பரர். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, பேரரசுனா அது ஒரு ஆட்சி முறை, சக்தி வாய்ந்த அதிகாரம், பவர் ஜாஸ்தி. சாதாரண மன்னர் அப்படின்னாவே அதிகாரம் இருக்கும். பேரரசர்னா ரொம்ப பவர் ஜாஸ்தி. ஏன்னா அவங்க பல பிரதேசங்கள் பல பகுதிகளை ஆண்டதுனால அவங்களுக்கு பேரரசர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவருடைய அவையில் தான் தெனாலிராமன் இருந்தாங்க. தெனாலிராமனுடைய நகைச்சுவையும் அறிவாற்றலாலும் அவர் பல பிரச்சனைகளை வந்து சுலபமாக ஈஸியாக யார் மனசு கோவாம கோவப்படாமல் மன நோகாமல் ஈஸியாக ஒரு தீர்வை சொல்கிறதுல ரொம்ப புகழ் பெற்று இருந்தார். அவரை ஒரு விகடகவின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கதையை படிக்கலாம் வாங்க. குதிரையால் பெற்ற லாபம். குதிரைனா தெரியும் ஹார்ஸ், லாபம்னா ப்ராஃபிட். குதிரைனால ஏதோ லாபம் வந்திருக்கு, என்னன்னு படிக்கலாம் வாங்க. கிருஷ்ணதேவராயரும் தெனாலிராமனும் ஒரு சமயம் குதிரை சவாரி செய்து கொண்டிருந்தனர். ஒரு சமயம் என்ன, ஒன் டைம் கிருஷ்ணதேவராயரும் தெனாலிராமனும் ஹார்ஸ் ரைடிங் போயிட்டு இருந்தாங்க. மன்னரின் குதிரை கொலு கொலுவென்று இருந்தது. ராஜாவோட குதிரை சொல்லவா வேணும், எப்படி ஃபேக்டியாக இருந்தது. ஏன்னா ராஜாவுடைய குதிரைக்கு நல்ல சத்தான தீனி ஆகாரம்லாம் கொடுப்பாங்க இல்லையா, நல்லா இருக்கும். ராஜா குதிரைனாவே நல்லா ஃபேக்டியாக நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். தெனாலிராமனுடையது எலும்பும் தோலுமாக இருந்தது. தெனாலிராமன் குதிரை எப்படி இருக்குது? ரொம்ப எலும்பு போனா ஒல்லியா சத்து இல்லாமல் நோஞ்சானா இருக்குது. அவன் மன்னரின் குதிரைக்கு சமமாக விரட்ட அந்த குதிரை தத்தளித்து கொண்டிருந்தது. ராஜா வந்து குதிரை நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கனால நல்லா தட்டி விட்டா ஸ்பீடாக போகும். இவர் அது மாதிரி தெனாலிராமன் என்ன செய்கிறான், அவர் குதிரையும் அதே மாதிரி போகணும் அப்படின்னு சொல்லி விரட்டுறப்ப அந்த குதிரைக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கிறதுனால ஸ்பீடாக அதனால் சவாரி செய்ய முடியல. அதை கண்டு மன்னர் சிரித்தார். அதை பார்த்து ராஜாவுக்கு சிரிப்பு வந்துருச்சு. ராமன், அரசரே, என் குதிரையை மட்டமாக எண்ணாதீர்கள். தெனாலிராமன் சொல்கிறான், ராஜா என் குதிரையை வந்து சீப்பாக எண்ணாதீங்க. என்னன்னா அவருக்கு என்ன, ராஜாவுடைய குதிரை நல்லா இருக்குது, நம்ம குதிரையை இப்படி ஒரு கொஞ்சம் சீப்பாக நினைக்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டு அப்படி நினைக்காதீங்க. தங்கள் குதிரை செய்ய முடியாத சாதனையை என் குதிரை செய்யும். உங்களுடைய ஹார்ஸ் வந்து செய்யாத அச்சீவை என் குதிரை செய்யும். நூறு பொன் பந்தயம் கட்டுங்கள். இப்போ அவர் என்ன சார், பெட் கட்டிக்கலாம், ஹண்ட்ரட் ப கோல்டு பெட் கட்டிக்கலாம், செய்து காட்டுகிறேன் என்றான். அவரும் சரி என்றார். பெட் கட்டிக்கலாம் நம்ம, உங்கள் குதிரை செய்யாததை என் குதிரை செய்யும் அப்படின்னு சொன்னோன்னே ராஜாவும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. இரண்டு குதிரைகளும் ஒரு ஆற்றுப்பாலத்தின் மீது சென்று கொண்டிருந்தன. ரெண்டு பேரும் குதிரையில் ஒரு ரிவர் பிரிட்ஜு மேலே போயிட்டு இருக்காங்க. அப்போது ராமன் குதிரையை விட்டிறங்கி அதை ஆற்றில் தள்ளி விட்டான். அப்போ தெனாலிராமன் என்ன செய்யறான், குதிரையிலேருந்து இறங்கி அதை குதிரையை வந்து ஆற்றுல புஷ் பண்ணுறான். குதிரையை ஆற்று நீர் அடித்து சென்று விட்டது.
குதிரை வந்து தண்ணியில் விழுந்தோன்னா ஆற்றுல தண்ணி போயிட்டே இருக்கா, அது அப்படியே அடிச்சிட்டு போகுது. ராமன், மன்னரே தாங்கள் தள்ளி விடுங்கள் என்றான். ராமன் சொல்கிறான், இப்போ இதே மாதிரி நான் செஞ்சேன்ல, நீங்களும் உங்கள் குதிரையை தள்ளுங்க, ஏன்னா அதுதானே பெட் கட்டியிருக்கான் ராமன், அதனால உங்கள் குதிரையை நீங்களும் தண்ணியில் புஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறான். மன்னன் யோசித்தான். மன்னன் திங்க் பண்ணுறாரு, தன் குதிரையை ஆற்றில் தள்ளினால் ஆயிரம் வராகன் நஷ்டம். நம்ம குதிரையை ஆற்றுல புஷ் பண்ணிட்டா ஆயிரம்னா தௌசண்ட் வராகன் அப்படின்னா இப்போ நம்ம காயின் சொல்கிறோம், அவங்க காலத்தில் வந்து அந்த வராகன் சொல்கிறாங்க. அது மாதிரி எவ்வளோ தௌசண்ட் வராகன் நம்மளுக்கு லாஸ் ஆகிடுமே. குதிரைனா ராஜா குதிரை வந்து விலை கம்மியாகவா இருக்கும், நல்ல ஜாதி குதிரை நல்லா வளர்த்துருப்பாங்க தீனி போட்டு, அந்த மாதிரி குதிரை வந்து வேல்யூ மதிப்பு அதிகமாக இருக்கும். அதை போய் நம்ம தண்ணியில் போட்டோம்னா இவ்வளோ நஷ்டம் லாஸ் ஆகிடுமே அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால் பந்தயமாக நூறு பொன் அளித்து விடுவதே லாபம் என்று தன் தோல்வியை ஒப்புக்கொண்டார். அதனால் நம்மளுடைய குதிரை நல்ல வேல்யூ நல்லா இருக்குது, இதை போய் நம்ம தள்ளுனா நம்மளுக்கு இதாகும், லாஸ் ஆகும். அதுக்கு நூறு பொண்ணு ஹண்ட்ரட் கோல்டு கொடுத்தாவே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவருடைய தோல்வியை அக்ரி பண்ணிக்கிறாரு. ராமன் மீது அவருக்கு அடங்காத கோபம். ராமன் மீது அவருக்கு ரொம்ப கோபம் வருது, இப்படி பண்ணுறானே அப்படின்னு. நீ வெற்றி பெற வேண்டி ஒரு ஜீவனை கொன்று விட்டாயே, இது பாவமாயிற்றே என்றார். நீ வின் பண்ணுறதுக்காக ஒரு உசுரை கொன்னுட்ட, இது பாவம் இல்லையா அப்படின்னு ராமர் மேலே ராஜாக்கு ரொம்ப கோபம் வருது. மன்னரே, என் குதிரை ஐம்பது பொன் பெறாது, என் குதிரை வந்து ஃபிஃப்டி கோல்டு கூட பெறாது, ஒர்த்து இல்லை அப்படிங்கிறான். அது இறந்ததில் எனக்கு நூறு பொன் கிடைத்தது, அது குதிரை இறந்ததுனால எனக்கு நூறு கோல்டு கிடைச்சது. அத்தோடு பராமரிப்பு செலவும் மிச்சம். அப்படின்னா பராமரிப்புனா மெயின்டெனன்ஸ், அதை வ தீனி போடணும் இல்லையா, அது குளிப்பாட்டணும், அந்த மாதிரி நிறைய உணவு வாங்கி தர செலவு அதெல்லாம் எனக்கு மிச்சமாக இருக்குது. இது நாள் வரை வியாதியால் குதிரை வேதனையுற்று வந்தது. இதனால் இத்தனை நாள் வரைக்கும் அது வியாதி, உடம்பு சரியில்லை, நோயாக இருந்துச்சு. அதனால் அந்த குதிரை ரொம்ப கஷ்டப்பட்டு கவலையாக இருந்துச்சு. இப்போது அதற்கும் விமோச்சனம் கிடைத்து விட்டது என்று கூறி சிரித்தான். இப்போ அதுக்கும் ரிலீஃப் ஆயிடுச்சு. இப்போ அந்த வேதனையில் செத்து போனதுனால குதிரை வியாதி நோய் வந்ததுனால கஷ்டப்பட்டு இருந்துச்சா, இப்போ அதுவும் இல்லை, அதுக்கும் ரிலீஃப் ஆயிடுச்சு அப்படின்னு கூறி சிரிக்கிறார். மன்னரும் சமாதானமடைந்து நூறு பொன்னை பரிசாக கொடுத்தார். மன்னரும் சரி ஓகே அப்படின்னு ரிலாக்ஸ் ஆகிட்டு தோத்துட்டார்ல, அதனால தெனாலிராமனுக்கு ஹண்ட்ரட் கோல்டு கிஃப்டாக கொடுக்குறாரு. குட்டீஸ் மீனிங் படிக்கலாம் வாங்க.
குதிரையால் பெற்ற லாபம். குதிரை ஹார்ஸ், குதிரை சவாரி ஹார்ஸ் ரைடிங், லாபம் ப்ராஃபிட், மட்டமாக சீப், சாதனை அச்சீவ்மெண்ட், பந்தயம் பெட், ஆற்றுப்பாலம் ரிவர் பிரிட்ஜ், நஷ்டம் லாஸ், பராமரிப்பு செலவு மெயின்டெனன்ஸ், விமோசனம் லிபரேஷன், சமாதானம் காம்ப்ரமைஸ், வராகன் கரன்சி காயின் நாணயம், தோல்வி ஃபெயிலியர். குட்டீஸ், கதையை இன்னொரு முறை படிக்கலாம் வாங்க. குதிரையால் பெற்ற லாபம். கிருஷ்ணதேவராயரும் தெனாலிராமனும் ஒரு சமயம் குதிரை சவாரி செய்து கொண்டிருந்தனர். மன்னரின் குதிரை கொழு கொழுவென்று இருந்தது. தெனாலிராமனுடையது எலும்பும் தோலுமாக இருந்தது. அவன் மன்னரின் குதிரைக்கு சமமாக விரட்ட அந்த குதிரை தத்தளித்து கொண்டிருந்தது. அதை கண்டு மன்னர் சிரித்தார். ராமன், அரசரே, என் குதிரையை மட்டமாக எண்ணாதீர்கள். தங்கள் குதிரை செய்ய முடியாத சாதனையை என் குதிரை செய்யும். நூறு பொன் பந்தயம் கட்டுங்கள், செய்து காட்டுகிறேன் என்றான். அவரும் சரி என்றார். இரண்டு குதிரைகளும் ஓர் ஆற்று பாலத்தின் மீது சென்று கொண்டிருந்தன. அப்போது ராமன் குதிரையை விட்டிறங்கி அதை ஆற்றில் தள்ளிவிட்டான். குதிரையை ஆற்று நீர் அடித்து சென்று விட்டது. ராமன், மன்னரே, தாங்கள் தள்ளிவிடுங்கள் என்றான். மன்னன் யோசித்தான். தன் குதிரையை ஆற்றில் தள்ளினால் ஆயிரம் வராகன் நஷ்டம். அதனால் பந்தயமாக நூறு பொன் அளித்து விடுவதே லாபம் என்று தன் தோல்வியை ஒப்புக்கொண்டார். ராமன் மீது அவருக்கு அடங்காத கோபம். நீ வெற்றி பெற வேண்டி ஒரு ஜீவனை கொன்று விட்டாயே, இது பாவமாயிற்றே என்றார். மன்னரே, என் குதிரை ஐம்பது பொன் பெறாது. அது இறந்ததில் எனக்கு நூறு பொன் கிடைத்தது. அத்தோடு பராமரிப்பு செலவும் மிச்சம். இதுநாள் வரை வியாதியால் குதிரை வேதனையுற்று வந்தது. இப்போது அதற்கும் விமோசனம் கிடைத்து விட்டது என்று கூறி சிரித்தான். மன்னரும் சமாதானமடைந்து நூறு பொன்னை பரிசாக கொடுத்தார். குட்டீஸ், கதையை படித்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.